கடவுளே கருமாடி அம்மா தாயே அம்மா ஒரு நாளா ரெண்டு நாளா இத்தனை நாட்களாக வராம

ஏய் யா அந்த உன் வாயில வந்து திட்டு கே இப்போ நீ சொல்றே நீ யார் கஷ்டடா யார் கஷ்டோ நான் ராத்திரலாம் முன்னாடி போய் கஷ்டபறேன் யார் கஷ்டடா என்ன தாண்டா உனக்கு சாரி கட்டி வச்சிக்குறாங்க அம்மா மூணு சாய் வச்சிக்குற என்ன பண்ணப் பொண்ணு வீறு எதுக்கு வரணும் நீ ஊதா

बाडा எது இடத்தில் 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 எல்லாம் எட்டாத இடத்தில் பின்னாடி கேட்கறியா கேட்கிறாங்க ஓடிபா ஓடி போடு சாடி காட்ட சாதினா தானே வரமாட்டாங்க அதான் பெரிய பூட்டா சிக்க வாங்கடா

நாரணி கங்கா தர அப்பா நதி ஜோடைய கங்கா இறைவா இறைவா இந்த கதவினை திறக்கவே செய்வாய் சொக்க

என்ன உனக்கு எல்லாம் வந்தேனானே அய்யோ அம்மா சாப்பு வர மாதிரி అత్త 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 Thank <laughs> you. پتا پتا ماتي کا